சூடுபிடிக்கும் பீகார் மாநில தேர்தல் முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது காங்கிரஸ். இந்தியா கூட்டணியினுடைய நிலைமை என்னவாக போகிறது? பிரசாந்த் கிஷோர் வெளியிட்ட அறிக்கை, கூட்டணியாகவா இல்லை தனியாகவா? ஓட்டை பிரிக்க போகிறாரா இல்லை இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக களமிறக்க போகிறாரா? தொடர்ந்து என்டிஏவாக தான் நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு மோடியும். ஸோ இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. இந்த வருடத்தினுடைய இறுதியில் பீகார் மாநிலத்திற்கும் தேர்தல் வருது. இந்த டீலிமிட்டேஷன் ப்ராசஸே வந்து இந்த பீகார் மாநில தேர்தலில் எப்படியாவது மீண்டும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதற்காக தான் பாஜக வந்து கொண்டு வர துடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி, இந்தியா கூட்டணிகள் கட்சிகள் இப்போவே கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்திருக்கிறது. டெல்லியில் பீகார் மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் டெல்லியில் மல்லிகார்ஜுன கார்கே அவருடைய தலைமையில் ஒரு கூட்டம் போட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. அந்த என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது, இந்தியா கூட்டணியினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் சன் சுராஜ் அப்படிங்கிற ஒரு கட்சியை ரீசெண்டாக தொடங்கினாரு. அவர் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. நாங்கள் வந்து யாரு கூடயுமே போட்டி போட போகிறதில்ல, கூட்டணிக்காக போறதில்ல, பீகாரில் இருக்கக்கூடிய 243 இடங்கள்லையும் நாங்கள் தனித்து தான் போட்டியிட போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த அறிவிப்புக்கு பின்னாடி என்ன அரசியல் நிபுணர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கே வந்து பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார், பிஜேபி, அப்புறம் வந்து ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களுடைய கட்சி, இந்த மூன்று கட்சிகளும் இணைந்து அப்புறம் ஒரு சில சின்ன சின்ன சிறிய கட்சிகளோட இணைந்து தான் அங்கே வந்து என்டிஏவினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. ஏன்னா தொடர்ந்து நிதிஷ்குமார் அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கிறாரு, அவர் மேலே வந்து மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் சரி கட்டுறதுக்காக தான் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மிகப்பெரிய அளவில் பட்ஜெட்டில் வந்து மோடி அவர்கள் வந்து கரிசனை காட்டியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த தேர்தலையும் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட பாரதிய ஜனதா கட்சி ஒர்க் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. மகாராஷ்டிரா ஃபார்முலாவை தான் பீகார்லையும் வெஸ்ட் பெங்கால்லையும் பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னு ஏற்கனவே மம்தா பானர்ஜி வந்து ஒரு அலாமிங் இதை வந்து ஏற்படுத்தினாங்க. ஸோ மகாராஷ்டிராவில் எப்படி வந்து ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக இருந்தார், என்னதான் அதிகமான சீட்டு வச்சிருந்தாலும் தங்களுடைய கட்சி தலைவரை வந்து முதல்வராக ஆக்க முடியலன்னு பிஜேபிக்குள்ள பெரிய பிரச்சனை வந்துச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் நிதிஷ்குமார் அவர்கள் தான் கம்மியான இடங்களை வச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் தான் முதல்வர் இடத்த கையில் வச்சிருக்கிறாரு. காரணம் என்னன்னா அங்கே வேற வழி இல்லை, வேற யாருக்குமே பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதை எப்படியாவது மாற்றணும், அந்த முதல்வர் பதவியை நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும், பல வருடங்களுக்கு பிறகு ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதோட பிஜேபியும் வேலை செய்து கொண்டிருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்காக தான் இந்த சன் சுராஜ் கட்சியவே பிகே பிரசாந்த் கிஷோரை வந்து ஆரம்பிக்க வச்சிருக்கிறாங்க. பின்னணியில் அமித்ஷா தான் இருக்கிறாரு அப்படின்னு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே பிஜேபிக்கு எதிர்த்துலாம் பெரிய அளவுக்கு பேச மாட்டார். ஏன்னா பிரசாந்த் கிஷோரனுடைய அந்த ஐபேக்ல இருந்து இன்றைக்கு அரசியல் வரைக்கும் பல விவகாரங்களில் வந்து பிஜேபியினுடைய அனுதாபத்தில் தான் வந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். நாடாளுமன்ற தேர்தல்லையுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிஜேபிக்கு ஆதரவாக தான் பேசினார். நான் வந்து நடுநிலையானவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் பெரிய அளவுக்கு அதை வந்து மறைமுகமாக பிஜேபியினுடைய வெற்றிக்கு உதவுகிற மாதிரி தான் அந்த ப்ரெடிக்ஷன் பண்ணதுலேருந்து பல விஷயங்களில் பிரசாந்த் கிஷோர் பேசினதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் தான் பீகார் மாநில தேர்தலை மையப்படுத்தி ஜன் சுராஜ் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்தாங்க. அந்த கட்சியும் சமீபத்தில் நடந்த பல தேர்தல்களில் டெபாசிட் வாங்காமல் படுதோல்வியை சந்திச்சாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ அசம் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஏன் வந்து பிரசாந்த் கிஷோர் போட்டியிட போகிறார், அதுவும் தனியாக அப்படின்னா அதே அரவிந்த் கெஜ்ரிவால் ஃபார்முலாவை தான் இவருக்கும் இறக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு புறம் பாஜக, அப்புறம் வந்து நிதிஷ்குமார், அப்புறம் ராம்விலாஸ் பாஸ்வான். ஸோ இதில் பிரசாந்த் கிஷோர் பிரிக்கக்கூடிய ஓட்டுகள் யாருடைய ஓட்டுகள் அப்படின்னா பெரும்பாலும் நிதிஷ்குமார் அவர்களுடைய வாக்குகளும் மற்றபடி ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கட்சியினருடைய வாக்குகளை தான் பிரிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பிரிச்சுச்சுன்னா அது பாஜகவுக்கு தான் லாபமாக அமையும். அதனால தான் அவங்கள முன்னக்கூட்டியே களமிறக்கி விட்டுருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. இந்த இடத்துல 243 இடங்கள்லையும் இவர் பிரசாந்த் கிஷோர் வந்து நிற்கிறாரு அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு 3000 10,000 வாக்குகளை பிரித்தா கூட அது டெஃபினட்டாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சாதகமாக முடியும். அப்படி தான் இதுவரைக்கும் இருந்தக்கூடிய ஹிஸ்டரியை வந்து பார்க்க முடியுது. ஹரியானா மாநில தேர்தலாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், பல இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தேவையான இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கான இடங்கள் வந்து கிடைத்தது சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தான். 500 ஓட்டு, 1000 ஓட்டு, 3000 ஓட்டு, 10,000 வாக்குகளுக்கு கீழே வெற்றி பெற்ற நபர்கள் தான் அந்த பெரும்பான்மைக்கு தேவையான இடத்துல இருக்கிறாங்க. மற்றபடி அவர்கள் பெரும்பளவு மக்கள் ஆதரவு பெற்றெல்லாம் எந்த இடத்துலையும் பெருசாக வெற்றி பெறலை அப்படிங்கிறது தான் முக்கிய காரணமாக இருக்குது. மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், ஹரியானாவாக இருக்கட்டும், அந்த 10,000 வாக்குகளுக்கு கீழே வெற்றி பெற்ற இடங்கள் தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஓட்டு பிரிந்ததற்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பிகே அவர்களுடைய உதவி வந்து நேரடியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா லைக் இப்போ இந்தியா கூட்டணி என்ன ஆச்சு, இந்தியா கூட்டணியினுடைய நிலைமை எங்கே போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஸோ காங்கிரஸ் கட்சி இதில் வந்து ஒரு ஷாக்கான இது கொடுத்துருக்குறாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் இந்தியா கூட்டணி. இப்போ பார்த்தீங்களா இந்தியா கூட்டணி எங்கே போச்சு, ஆனால் என்டிஏவை பார்த்தீங்களா நாங்கள் எல்லாத்துலேயுமே உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்டிஏவாக அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொன்னதுக்கு பின்னணியில் பல்வேறு காரணங்கள் இருக்குது. மோடி சமீபத்தில் கூட என்டிஏ தலைவர்கள் மினிஸ்டர்ஸுடைய மீட்டிங் எல்லாம் டெல்லி முதல்வருடைய பதவியேற்பு விழாவில் வச்சார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு பின்னணியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி இப்போ தன்னிச்சையாக மக்கள் மத்தியில் போய் நிற்கிறப்ப பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட எதிர்ப்பு அலையை வந்து சந்திக்க நேரிடுது. நாடாளுமன்ற தேர்தலையும் அதை சந்திச்சாங்க. பெரிய அந்த விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை போன்ற விஷயங்கள்னால பாரதிய ஜனதா கட்சி இப்போ வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்து காணப்படுது. மோடி அப்படிங்கிற பிம்பம் செயலிழந்து விட்டது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதனால தான் எல்லா இடத்துலையும் என்டிஏ அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. கடந்த 10 ஆண்டுகளில் என்டிஏ அப்படிங்கிற வார்த்தையவே மோடி பயன்படுத்தலை. என்டிஏ கட்சிகளுடைய கூட்டத்தையும் ஒருபோதும் கூட்டலை, ஒரு மீட்டிங் கூட நடக்கலை. மோடி சர்க்கார், பாஜக சர்க்கார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஒரு நாளும் என்டிஏ சர்க்கார் அப்படின்னு சொல்லலை. சமீபத்தில் அமித்ஷால இருந்து மோடியிலேருந்து எல்லா இடத்துலையும் சொல்றது என்டிஏவாக தான் நாங்கள் ஆட்சி அமைப்போம், அடுத்த 20 ஆண்டுகளுக்கு என்டிஏ ஆட்சி தான் இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு வராங்க. ஸோ அதற்கு பின்னணியில் தன்னிச்சையாக நின்று வெற்றி பெற முடியாது பாஜகவால் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து தான் அவர்கள் வந்து கூட்டணி கட்சிகளை ஒன்று விருப்பப்பட்டோ இல்லை இடி போன்ற விசாரணை அமைப்புகளை வச்சோ கூட்டணி கட்சிகளை வந்து கூட்டணிக்குள்ளே சேர்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கிளாசிக் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் நேற்று பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து வந்து முடிந்து அவர் சென்னை வர்றதுக்குள்ளே அமித்ஷா வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, 2026 என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு. ஸோ இது எல்லாமே செட்டிங் தான். கடந்த ஒரு 2 மாதங்களாக பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு நெருக்கமான இடங்களில் வருமான வரித்துறையிலிருந்து அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து சோதனைகள் நடத்திக்கிட்டு வருது. அது நேற்று முந்தைய தினம் வரைக்கும் பிஜேபியோட கூட்டணியே இல்லை அப்படின்னு எடப்பாடி சொன்னார். போன அசம்பிளி செஷன் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியினுடைய சம்பந்தகார் வீட்டிலலாம் பயங்கரமான ரைடு போய்கிட்டு இருந்துச்சு. அசம்பிளிக்கே 2-3 நாள் எடப்பாடி அவர்கள் வந்து வராமல் இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் அவருடைய பேச்சுக்களெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, திமுகவை ஒழிக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள், மற்றபடி எங்களுக்கு இப்போ யாரு கூட வேணால் நாங்கள் கூட்டணி வைப்போம், கொள்கை வேறு கூட்டணி வேறு, நாங்கள் அதில் தெளிவாக இருக்கோம், தேர்தல் நேரத்தில் யார் வேணால் கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. இதுவே எல்லாரும் அரசியல் நிபுணர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தான் பிரச்சனை, அண்ணாமலையை தூக்கிட்டு நாங்கள் கூட்டணிக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு, வேற வழி இல்லை. அப்படி கொடுக்கல அப்படின்னா சின்னம் இரட்டை இலை சின்னத்தினுடைய வழக்கு இருக்கு, இது மாதிரி பல்வேறு வழக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இது மாதிரி தான் நிதிஷ்குமார்லேருந்து பல சின்ன சின்ன கூட்டணி கட்சிகள், பாஜகவோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை வழக்குகள் அடிப்படையில் தான் அவங்கள கையில் பிடிச்சி பக்கத்தில் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இன்னொரு புறம் இந்தியா கூட்டணியினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்தியா கூட்டணி இப்போ வலுவாக தான் இருக்குது. பார்த்தீங்களா, பீகார் மாநிலத்தில் நாங்களும் ஆர்ஜேடியும் ஒன்றா தான் போட்டியிட போகிறோம். அதில் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் சேர்ந்து வரும் பப்பு யாதவ் போன்ற சின்ன சின்ன கட்சிகளும் அதில் உள்ளடக்கம் தான் அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு டெல்லியில் வச்சு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியா கூட்டணியாக ஒற்றுமையாக நின்று தேர்தலை சந்திக்கிறாங்கன்னா அது பிஜேபிக்கு டஃப் தான் அப்படிங்கிறது தான் களத்தினுடைய யதார்த்தமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா ஜம்மு காஷ்மீரில் இந்தியா கூட்டணியாக களம் கண்டு வெற்றி கண்டது. ஹரியானா மாநில தேர்தலில் ஆம் ஆத்மி தனியாக போட்டிட்டுச்சு, காங்கிரஸ் தனியாக போட்டிட்டு தோல்வியை சந்திச்சிச்சு. அதே தான் டெல்லியிலையும் நடந்தது. ஸோ பீகார் மாநிலத்தில் RJD, Congress, communist party, Pappu Yadav, இன்னும் ஒரு சில சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்றாங்க அப்படின்னா அது பிஜேபிக்கு வந்து ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் தான் அப்படின்னு அரசியல் நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஸோ இப்போவே பீகார் மாநில தேர்தலுக்கான ஆயத்தங்களை வந்து காங்கிரஸ் கட்சி தொடங்கிட்டாங்க. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவே முன்னாடியே அதை தொடங்குறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பார்க்கலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.